மந்த்ரா டிவி அன்பர்களுக்கு அன்பான வணக்கம் அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் இந்த சேனல் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி இந்த சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பான ஆதரவுகளை எப்போதும் கொடுங்க இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு நீரிழிவு நோய் சுகர் ஜாதக ரீதியாக அந்த ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்துடலாம் மருத்துவ ஜோதிடம்னே ஒன்று இருக்கு நமக்கு எந்த காலகட்டத்துல எந்த மாதிரியான டிசீஸ் வரும் என்ன தொந்தரவுனால நம்ம பாதிக்கப்படுவோம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு நிறைய இப்போ பொதுமக்கள் மத்தியில உலக உலக மத்தியிலேயே பேசப்பட பேசப்படக்கூடிய பெரிய விவாத பொருள் அப்படின்னா சுகர்பத்தினம் சர்க்கரை நோய் நீரிழிவு நோய் இது எதனால எல்லாம் நமக்கு வருது அப்படிங்கிறது ஜோதிட ரீதியா பார்ப்போம் உடல் ரீதியா எதனால வருதுன்னா அது மருத்துவர்கள் சொல்லுவாங்க மருத்துவர்களுடைய அந்த அற்புதமான கணிப்பு அவங்களுடைய அனுபவம் அதை சொல்லும் ஒரு ஒரு மருத்துவர்கள் ஒவ்வொரு விதமாக சொல்லுவாங்க நான் வணங்கக்கூடிய முதல் கடவுள் அப்படின்னா மருத்துவர்களை தான் இந்த நேரத்துல நான் வணங்கிக்கிறேன் எத்தனை பேர்த்த காப்பாத்துறாங்க எவ்வளவு பேர்த்த சரி பண்ணி கொடுக்குறாங்க நல்லா பெரிய விஷயம் மருத்துவர்கள் வந்து உண்மையிலேயே ஒரு வாழும் கடவுள்கள் தான் நமக்கு முன்னாடி மகிழ்ச்சி நீரிழிவு நோய் அப்படின்னா நான் ஜாதகம் பார்க்கும்போது ஆறு வயசு பையன் ஏழு வயசு பையனுக்கும் சர்க்கரை இருக்கு எங்களுக்கு ஏதாவது தீர்வு இருக்கான்னு கேட்குறாங்க இப்போலாம் முப்பத்தஞ்சு நாற்பது வயசுலயும் ஏதாவது சுகர் வந்துருச்சு தீர்வு இருக்கான்னு கேட்குறேன் நிறைய பேர் சுகர்னால நீரிழிவு நோயினால பாதிக்கப்படுறாங்கன்னா அது மிகையே இல்லை இதுக்கு மிக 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 முக்கிய காரணமா உங்க மனச கண்டிப்பா ஆரோக்கியமா வச்சு ஸ்ட்ரெஸ் மன அழுத்தம் இது வந்து எல்லா வியாதிக்கும் பிள்ளையார் சொல்லி மன அழுத்தம் தான் அந்த மன அழுத்தம் இல்லாம தயவு செய்து நீங்க வாழ்றதுக்கு உங்களுக்கு யோகா தியானம் நடைப்பயிற்சி மூச்சு பயிற்சி நிறைய இருக்கு ஒரு ஒரு மணி நேரம் டெய்லி செலவு பண்ணணும் அவ்வளவுதான் மீதி இருபத்தி மூணு மணி நேரம் நம்ம நல்லா இருக்கலாம் இது நிறைய பேர் பண்றதில்லை வாய்ப்பு இல்லை நேரம் இல்லை ஆனா நம்ம மருத்துவர்கள்கிட்ட போய் மருத்துவமனையில நாலு கணக்காக உட்கார்ந்து இருக்க வேண்டிய காட்டத்துக்கு தள்ளப்படுறோம் இதுதானே உண்மை அந்த மாதிரியான மன அழுத்தம் ஆகி நோய் கிரியேட் ஆகி போய் உட்கார்ற மாதிரியான காலச்சூழல தள்ளப்பட்டுட்டோம் அவசர உலகம் ஜாதகம் பார்த்த உடனே பிரச்சனை தீர்ந்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மக்கள் அவங்க ஆர்வத்தை நான் குற சொல்லுங்க இப்படி ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்க தீர்த்து கொடுப்பதற்கு நான் என்னை பொறுத்தளவுக்கு நான் கடவுள் கிடையாது நான் ஒரு கருவி உங்களுக்கு இப்படி இருக்கு சார் இப்படி இருக்கு இப்படி போங்க இந்த பரிகாரங்கள் இந்த வழிபாடுகளை நீங்க எடுத்து பண்ணுங்க நல்லா இருப்பீங்க அப்படின்லாம் சொல்றோம் இருந்தாலும் நிறைய பேருக்கு வாழ்க்கையில உயரணும் லட்சியத்தை அடையணுங்கிற அது பேராசையாகவும் சொல்லலாம் லட்சியமாகவும் சொல்லலாம் நமக்கான சக்தி என்னன்னு நம்ம பார்த்து அந்த வாழ்க்கையை சிறப்பாக மெல்ல வாழ்ந்துக்கிட்டோம்னா தப்பு வராது அப்படிங்கிறது என்னோட பர்சனல் ஒப்பீனியன் சப்ஜெக்டுக்கு போயிடுவோம் நீரிழிவு நோய் இது ஒரு மருத்துவ ஜோதிடமா நான் உங்களுக்கு சொல்றேன் ஆனாலும் வியாதிகள் சார்ந்து உங்களுக்கு டிஸ்டர்ப் இருந்தால் உங்களுக்கு குடும்ப மருத்துவர் தெரிந்த மருத்துவர் நல்ல மருத்துவரை அணுகி நீங்கள் அதுக்கான மருத்துவ முறையை கையாளணும் அப்படிங்கிறது மைண்ட்ல வச்சிருந்தேன் ஒரு ஜாதகத்துல சுகர் அப்படின்னு வந்தா ஃபர்ஸ்ட் கிரகம் சுக்ரன் ரெண்டாவது கிரகம் குரு மூணாவது கிரகம் சனி நாலாவது கிரகம் சந்திரன் இவங்க நாலு தான் சுகருக்கு காரணம் கிரகங்கள்ல அந்த இன்ஃப்ளுயன்ஸு அந்த கதிர்வீச்சுகள் அதோட தாக்கங்கள் இல்லாம அந்த சுகர் கிரியேட் ஆகாதுன்னு மருத்துவ ஜோதிடம் சொல்லிட்டோம் அப்போ சுகருக்கான அந்த கிரகங்கள் எந்த மாதிரி எல்லாம் இருந்தா வரும் அப்படின்னா முதல் விதி ஒரு நாலு விதி இருக்கு முதல் விதி இதை நம்ம திரும்ப திரும்ப போட்டு கேளுங்க கிளாஸ் எடுக்கிற மாதிரி சொல்லி தரேன் அழகா இருக்கும் புரிஞ்சுக்கலாம் நீர் ராசிகள்ல குரு சனி குரு சுக்கரன் சுக்கரன் சனி சுக்கரன் குரு இதோட சந்திரன் கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அந்த சுகருக்கான பிள்ளையார் சொல்லி போட போகுதுன்னு அர்த்தம் இந்த கிரகங்கள் நீர் ராசியை பார்த்தாலும் நீர் ராசியில் இருந்தாலும் குரு சனி சுக்கரன் சந்திரன் நீர் ராசியில் இருந்தாலும் நீர் ராசியை பார்த்தாலும் இவங்களுக்கு சுகர் பிள்ளையார் சொல்லி போட போறதுன்னு அர்த்தம் சரி எப்ப வரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குமில்ல அங்கதான் தசா புத்திக்கு நம்ம போகணும் நோய் அப்படின்னா ஆறாம் இடம் ஒரு ஜாதகத்துக்கு அதான் வியாதியை குறிக்கக்கூடிய இடம் நீண்ட நாள் மருத்துவம் பார்க்கணும் லைஃப் லாங் மருத்துவம் பார்க்கணும்னா எட்டாம் இடம் சம்பந்தப்படணும் ஆறு எட்டு ஆறு வியாதி எட்டு லாங் டேர்ம் ஆறு எட்டு கனெக்ட் ஆச்சுன்னா நீண்ட நாள் வியாதி கேன்சருக்கு மருந்து சாப்பிட்றோம் சுகருக்கு மருந்து சாப்பிட்றேன் தைராய்டுக்கு மருந்து சாப்பிட்றேன் ப்ரெஷருக்கு மருந்து சாப்பிட்றேன் மருந்து சாப்பிடறேன் இதெல்லாம் நீண்ட வியாதி ஆறு எட்டு கனெக்ட் ஆச்சுன்னா நீண்ட வியாதி ஆறாம் இடம் எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம் கனெக்ட் ஆச்சுன்னா மருத்துவமனையில கொஞ்ச நாள் இருக்கிறோம் வைத்தியம் பார்க்கறோம் இருக்கிறோம் வைத்தியம் பார்க்கிறோங்கிற அளவுக்கு கொண்டு போகும் அப்ப ஆறு எட்டு பன்னெண்டு வியாதிகளுக்கான தாக்கத்தை அதிகரிக்கக்கூடிய இடம் முதல் விதி என்னன்னு பார்க்கலாம் நீர் வீடுகளில் குரு சுக்கரன் சனி சந்திரன் தொடர்பு பார்வை அல்லது சேர்க்கை அல்லது இருக்கிறது இந்த நாலு கிரகங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் ஏதாவது ஒண்ணுக்கு ஒன்னு இணைவா இருக்கிறது ஃபர்ஸ்ட் விதி ரெண்டாவது விதி இந்த நீர் வீடுகள்ல இருக்கிற கிரகங்களுக்கு இந்த ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு வந்தார் நீண்ட நாள் மருத்துவம் அப்படிங்கிறது கணக்கு மூணாவது விதி ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி பனிரெண்டாம் அதிபதி தசா புத்திகளில் சுகருக்கு ட்ரீட்மெண்ட் இந்த கிரகங்கள் எல்லாம் இணைஞ்சு அது நீர் வீடுகளோட சம்பந்தப்பட்டு ஆறு எட்டு பன்னெண்டு தசா புத்திகள் காலங்களில் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் ஆகும் இது மாறவே மாதிரி அப்படி போய் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு செக் பண்ற காலம் எப்ப வர உங்க லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் கோச்சாரராக செல்லும் காலம் ராகு கோச்சாரத்துல செல்லும் போது உங்க லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு அப்பதான் பிளட் டெஸ்ட் எடுக்க ராகு போகணும் போகும்போது சுகர் ஜெனரேட் ஆகும் சந்திரனுக்கு ஆறு எட்டு பன்னெண்டிலிருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தும் பொழுதும் சுகருக்கான ட்ரீட்மெண்ட் தொடங்கும் இவ்வளவுதான் இந்த ஐந்து விதிகள் தான் இது தாண்டி சுகருக்கு நீரிழிவு நோய்க்கான மருத்துவ ஜோதிடத்துல விதிகள் இல்லை எல்லா பெரிய பெரிய விதிகள் இருந்தாலும் சுருக்கி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இதை செக் பண்ணி பாருங்க எயிட்டி பர்சன்டேஜ் பொருதி வரும் அதுக்காக நான் மேதை சொல்லிக்க விரும்பல எண்பது சதவீத பொருதி வரும் என் குருமார்கள் சொல்லி கொடுத்தத என்னோட அனுபவத்தை கலந்து உங்களுக்கு நான் சொல்றேன் சார் இதுக்கு ஏதாவது பரிகாரம் தான் முதல் பரிகாரம் மருத்துவர்கள் தான் உங்களுடைய மன ஸ்ட்ரெஸ் இல்லாம பாத்துக்கோங்க மருத்துவர்கள்ட்ட போனீங்கன்னா உணவு முறையும் சொல்லி கொடுப்பாங்க வாக்கிங் ஜாக்கிங் எக்ஸசைஸ் மூச்சு பயிற்சி மன அழுத்தம் இல்லாத தியானம் இதெல்லாம் உங்களுக்கு உதவியா இருக்கும் சார் எனக்கு வியாதியா இருக்கு இது சுகர் வந்துருச்சு மன உளைச்சலா இருக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் வேணுமே ஆலய பரிகாரங்கள் கொடுங்க முதல்ல மருத்துவர் தான் பரிகாரம்னு சொல்லிட்டோம் இரண்டாவது பரிகாரத்துக்கு நம்ம போய்க்கலாம் அப்படி இறை பரிகாரத்துக்கான ஆலயம் வந்து முதல் கோயில் வைத்தீஸ்வரம் உங்களுக்கு ஆறாம் அதிபதி யாருன்னு பாருங்க அந்த கிழமையில போய் வாங்க விளக்கு போடுங்க பிரார்த்தனை பண்ணுங்க நல்ல ஆழமா வேண்டிங்க நல்லா இருக்கும் சூப்பரா உங்களுக்கு மனநிறைவு இருக்கும் அதே போல உங்களுக்கு உங்க ஊர்ல உங்க உள்ளூர்ல உங்க உள்ளூர்ல இருக்க சிவாலயம் இருக்கும் சிவாலயத்துல போய் சிவபெருமானுக்கும் பைரவருக்கும் நல்ல பிரார்த்தனை வச்சுக்கோங்க உங்க ஜென்ம நட்சத்திரத்தனி போலாம் அப்படி இல்லைன்னா திருவாதிரை ஒரு மாசம் மாசம் ஒரு நாள் திருவாதிரை அந்த திருவாதிரையில சிவனுக்கு அர்ச்சனை அபிஷேகங்கள் பண்ணி விளக்கு போட்டே வரலாம் ஒரு பதினோரு விளக்கு போடுங்க போட்டே வரும்போது உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றம் கிடைக்கும் சரி நோய் வந்துருச்சு இதற்கு தீர்மா தீராதான் நல்ல மருத்துவர் கிடைக்காரா கிடைக்க மாட்டாரா அஞ்சாம் இடம் வியாதிக்கு தீர்வு அஞ்சு கூட பலமா இருக்கணும் ஒன்பதாம் இடம் மருத்துவர் ஒன்பது வலுத்து இருந்ததுன்னா அவங்களுக்கு நல்ல மருத்துவர் கிடைச்சிருவாரு இவ்வளவுதாங்க மருத்துவ ஜோதித்தோட சூட்சமாத்த உங்களுக்கு சொல்லிட்டேன் ஓப்பனா இதை வந்து உங்கள் ஜாதத்தை எடுத்து வச்சு பார்த்தா ஆக்கி விட்டாரு மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை எயிட்டி பர்சன்டேஜ் பொறுஞ்சி டுவெண்ட்டி பர்சன்டேஜ்ங்கிறது மீதி இருக்கிற பிளானட்டோட பார்வை சேர்க்கை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாறுபடலாம் இதுதான் நீரிழிவுக்கான அந்த பிளானட் பொசிஷன் இதை செக் பண்ணி பாருங்க மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்